வணக்கம். Makkal Sattam News. வடலூர் ராமலிங்க சுவாமிகளின் வள்ளலார் மாதர் சர்ஜ்ஜன சங்கத்தின் 61ஆம் ஆண்டு தைப்பூச விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் தை மாதம் 28ஆம் நாள் அருள் பெரும் ஜோதி விளக்கு உயர்த்தி அகவல் பாராயணம் கேணிக்கு சென்று கலசத்திற்கு தீர்த்தம் கொண்டு வந்தனர். சன்மார்க்க கொடியை உயர்த்தி பிரார்த்தனை செய்தனர். தை மாதம் 29ஆம் நாள் சூரியன் உதயம், அருள் பெரும் ஜோதி தரிசனம், பிரார்த்தனையும் ஆராதனையும் நடைபெற்றது. குகை மாரியம்மன் கோவில் மெயின் ரோட்டில் ஸ்ரீஹரி பஜனை கோவில் நித்திய மங்களகான சபாவில் எழுந்தருளியிருக்கும் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தாபனாச்சாரியார் திருவருள் பெரும் சித்தர் வடலூர் ராமலிங்க சுவாமி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு திவ்ய மங்களகரமான தைப்பூச பெருவிழா ஜோதி தரிசனமும் ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு பூஜையும் அன்னதானமும் சேலம் குகை செற்று கந்தசாமி செட்டியார் மனைவி விஜயா கந்தசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் ஆன்மநேய மெய் அன்பர்களும் தாய்மார்களும் திரளாக கலந்து கொண்டு வழிபட்டனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். இந்த அன்னதானத்தில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உணவருந்தி மகிழ்ந்தனர். தைப்பூச பெருவிழாவில் நிர்வாக குழுவினர், ஸ்ரீஹரி பஜனை கோவில் நித்திய மங்கள கான சபா, வள்ளலார் மாதர் சர்ஜ்ஜன சங்கத்தார்கள் ஆகியோர் கலந்து கொண்டு வள்ளலாரின் கொள்கைகளை போற்றும் வகையில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வந்திருந்த அனைவருக்கும் அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி என கூறி உணவு பரிமாறினார்கள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திருவடிகளே சரணம் சரணம். இக்குகை ஏரியாவில் மாரியம்மன் கோயில் மெயின் ரோட்லங்க ஹரிபஜனை கோவில் நித்திய மங்கள கான சபா, அதில் வள்ளலார் மாதர் சர்ஜன சங்கம்னுட்டு 61 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கிறேங்க. பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மருமக மக எல்லாம் சேர்ந்து ஜனங்களுடைய கைங்கரியத்தோடு நாங்கள் நடத்திட்டு வர்றோங்க. வடலூர் ராமலிங்க சாமி எப்படி அங்கே வந்து ஜோதி தரிசனம் காமிச்சு அன்னதானம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இங்கே ஹரிபஜனை கோவிலில் அதே மாதிரி நாங்கள் பண்ணிட்டு வர்றோங்க. இதை மேலும் மேலும் சிறப்பிக்க அன்பர்களுடைய ஆசீர்வாதம் வேணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோங்க. வள்ளலார் மாதர் சர்ஜன சங்கம் இது நடத்திட்டு வர்றோங்க 61 வருஷமா. அதாவதுங்க எங்க பெரியவங்க வெங்கட்ராம செட்டியார், அவங்க மக குருநாத செட்டியார், அவங்க மக செற்று கந்தசாமி செட்டியார், அவங்க பொண்ணு நான் வந்துங்க நாகரத்தினம், எல்லாம் சேர்ந்து எங்க மாதர் சங்கம் எல்லாம் சேர்ந்து இதை சேர்ந்து செஞ்சுட்டு வர்றேங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி ஓங்கணும் நம் தனிப்பெருங்கருணை தழைக்கணும். இந்த கோயில் சிறப்பு வந்து வள்ளலாருக்கு அன்னதானம் செய்கிறாங்க. அன்னைக்கு கோயில் எல்லாரும் வந்து சாப்பிட்லாங்க. நம்ம வந்து கன்னடக்காரர் சிறப்பே கூட்டு தாங்க. அந்த கூட்டு எல்லாருக்கும் போடுவாங்க. பெசலாக யார் வேணால் வந்து சாப்பிட்லாங்க. இங்கே வந்து ஐயப்பன் சாமியும் இருக்குதுங்க. ஐயப்பன் சாமி வந்து சபரிமலையில் இருக்கிற அதே அளவும் அதே பவரும் இங்கே இருக்கிறோங்க. அப்புறம் எல்லா சாமியும் வச்சு கும்பிடுறோங்க. ஒவ்வொரு பௌர்ணமியும் நாங்கள் குத்துவிளக்கு பூஜையும் செய்கிறோங்க. நம்ம ஒரு 6வது தலைமுறையாக அதை செஞ்சுட்டு வரோங்க. எங்கள் பாட்டனுக்கு முப்பாட்டன் காலத்துலேருந்து செய்கிறோங்க. இங்கே ஒரு தளிகை சிறப்பாக போடுவாங்க வள்ளலாருக்கு ஜோதிக்கு முன்னால். அதை வாங்கி சாப்பிட்டா 20 வருஷம் குழந்தைலாம் ஆயிடுங்க. அவங்களே அந்த பசங்களே இங்கே வந்து நம்மளுக்கு சேவை செய்வாங்க. பேரன் பேத்தியோடு இங்கே வம்ச வம்சமாக வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பான இது இடங்க. செல்வத்தரசி சந்தானராஜன்.
நாங்கள் வடலூர்ல இருந்து அவங்க இவங்க பெரியப்பா சந்தானராஜு, குருநாதசாமி, கந்தசாமி செற்று முன்னிலையில் 61 வருஷமாக இது செஞ்சிட்ருக்குறோம். அன்னதான பூஜை எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறவங்க வீட்டில் தான் போய் தானம் பண்ணி அதை செய்கிறோம். இப்போ வந்து எல்லாருமே 1 ரூபா கொடுத்தாங்கெல்லாம் இப்போ 100 ரூபா கொடுக்குறாங்க சாமி. 1000 ரூபா கொடுத்தாங்கெல்லாம் 5000 கொடுக்குறாங்க. அரிசி மூட்டை 2 மூட்டை சேர்ந்துருச்சு. கூட்டு பண்ணி எல்லாரும் இப்போ குருநாதர் கந்தசாமி அவங்க முன்னிலையில தான் நடத்துகிறாங்க. 61 60 இப்போ இது 61வது வருஷம். நாங்கள் லேடிஸாக சேர்ந்து ஒரு ஜென்ஸுங்க வந்து எப்பயும் மாமூலாக செய்கிறவங்க ஒரு 10 பேர் முன்னிலையில் செஞ்சுட்டு சிறப்பாக செஞ்சுட்டு வர்றோம். வள்ளலார் அருளாலையும் ஐயப்பன் அருளாலையும் செஞ்சுட்டு வரோம் சாமி.
ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி. சேலம் குகை வள்ளலார் மாதர் சங்க பக்த மகாஜனங்களின் 61வது வருட வள்ளலார் ஞானஜோதி விழா மிக சிறப்பாக வள்ளலார் மாதர் சங்கத்தினரால் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சமத்துவ முறையில் அனைத்து பக்தர்களும் வந்திருந்து அன்னதானத்தை சிறப்பித்து மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல ராமலிங்க வள்ளலார் பரிபூர்ண அருளை பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.